என் தங்கப்பிள்ளையே, ஆவணி மாதத்தினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமை இன்று நான் சொல்கின்ற இந்த ஒரு மலரை விநாயக பெருமானுக்கு நீ கொடுப்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல பலன்கள் கிடைக்கும். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை என்பது சூரிய பகவானுக்கு உகந்த நாள். ஆவணி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானை வழிபாடு செய்கின்றவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சூரிய ஹோரை காலை 6 மணி முதல் 7 மணி வரையில் சூரிய பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். நான் அதை தாண்டி உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வந்திருப்பதனால் அதற்கு அடுத்து நீ என்ன செய்யும் பொழுது உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமோ அதை நான் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை நீ எதிர்பார்த்து நின்றாலும் அந்த விஷயம் உனக்கு உறுதியாக நடக்க வேண்டும் என்பதற்காகவும் அந்த விஷயம் உனக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் தாமதமானாலும் தரமான ஒரு செய்தியை உன் அம்மா நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா முன்பே நீ சொல்லி இருந்தால் சூரிய வழிபாடை இன்று நான் செய்திருப்பேனே என்று. ஆனால் நான் சொல்கின்ற இந்த ஒரு மலரை விநாயகருக்கு இன்று நீ கொடுத்தாயானால் சூரிய வழிபாடு செய்ததற்கான பலனும் உனக்கு சேர்த்தே கிடைக்கும். என் குழந்தையே, ஓம் ஆதித்யாய நமக என்று நாம் சொல்ல வேண்டிய நாள் ஆவணி மாதம். பொதுவாகவே நமக்கு வாழ்க்கையில் தெய்வ பலன்களை பெற்று கொடுக்கக்கூடிய நாட்கள் அல்லவா இந்த நாள். இந்த மாதம் விநாயக பெருமானுக்கு உகந்த மாதம். அவருடைய சதுர்த்தி திதி வந்த மாதம் அல்லவா? அப்படியானால் இந்த மாதம் முடிவடையக்கூடிய இந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு முழு பலன்களை கொடுக்கும் என்பதனை நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் யோசித்து இனிமேல் நீ உன்னுடைய நேரத்தை இழக்க வேண்டாம். இனி எந்த விஷயங்களை செய்ய வேண்டுமோ அந்த விஷயத்தை மட்டும் நீ கவனமாக செய்து கொண்டிரு. இவை அத்தனையிலும் உனக்கான சரியான புரிதல்கள் நிறைவாக கிடைப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நீ பெறக்கூடிய வேண்டிய நேரம். இதுவரையிலும் எதுவுமே கிடைக்கவில்லை என்று புலம்பியது போதும். இனி கிடைப்பதை வைத்து சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.
இந்த நேரம் உனக்குள் நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும். இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நிலையான ஒரு புரிதலை கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு எல்லா நிலைகளையும் எடுத்துச் சொல்லும். கலங்காமல் ஒவ்வொன்றையும் நாம் பெற வேண்டும். தயங்காமல் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் உணர வேண்டும். எத்தனையோ திருப்பங்கள் உனக்கு வந்திருக்கின்றது. எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்றது. ஆனாலும் எந்த இடத்தில் நின்றால் நமக்கு வெற்றி உறுதி என்று நாம் யோசிக்கிறோமோ அந்த இடத்தில் நாம் நின்றிருந்தால் என்றோ நமக்கு வேண்டிய பலன்கள் எல்லாம் நிச்சயமாக கிடைத்திருக்கும். என்றோ இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்க வேண்டிய சரியான புரிதல்களை நிறைவாக கொடுத்திருக்கும். இனிமேலும் உனக்கு நேரம் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். இனி உனக்கான நேரம் இந்த நொடியில் உன் தாயானவள் என் வார்த்தைகளை கேட்கின்ற இந்த நேரம் எல்லாவற்றையும் நாம் மீட்டெடுத்து விடலாம் என்பதனை நீ நம்பு. எல்லா விஷயங்களையும் நாம் மீண்டும் பெற்று விடுவோம் என்பதனை நீ நம்பு. இந்த நொடி முதல் உனக்கு எதுவெல்லாம் சரியானதாக தோன்றுகிறதோ அதுவெல்லாம் என் பிள்ளைக்கு அடுத்தடுத்த நேரங்களில் மிகப்பெரிய உண்மைகளை எடுத்துச் சொல்ல போகின்றது. அடுத்தடுத்த நேரங்களில் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க போகின்றது. என் குழந்தையே, விநாயக பெருமானினுடைய அதிமுக்கியமான வழிபாடு ஒன்று செய்து என் பிள்ளை நீ இந்த மாதத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பதுதான் உன் அம்மாவினுடைய எண்ணம். அது என்னவென்று நான் உனக்கு சொல்லிவிடும் இந்த நேரம் நீ எந்த இடத்திலும் எதையும் தவிர்க்காதே. உனக்கு கிடைக்கின்ற இந்த சந்தர்ப்பங்களையும் இந்த சூழ்நிலைகளையும் நீ ஒருபோதும் விட்டு விடாதே. மனதார நாம் எதை எதையோ நினைத்து மனதார இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து நாம் தொலைத்து விட்டது எல்லாம் போதும். இனிமேலாவது மனமுவந்து நாம் எல்லாவற்றையும் சரியாக பெற வேண்டும். மனமுவந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய நம்பிக்கைகளை எல்லாம் நீ என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நமக்கு ஏதோ ஒரு வகையில் தெய்வம் உதவி செய்ய வருகிறது என்றால் அந்த இடத்தை நாம் விட்டுவிடவே கூடாது. அந்த நேரத்தை நாம் தவிர்த்து விடவே கூடாது. இது போன்ற ஒரு நிலைமை யாருக்கும் கிடைக்காது. இது போன்ற ஒரு நேரம் யாருக்கும் வாய்க்காது. தெய்வம் அப்படி ஒரு நேரத்தை உனக்கு உருவாக்கி கொடுக்கும் பொழுது அதை நீ சரியாக உன் வசமாக மாற்றிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இத்தனை காலமும் நீ பட்ட துன்பங்கள் எல்லாவற்றிலும் இருந்து நீ மீண்டு வருவ. உனக்கு அந்த நேரம் வந்து விட்டது. விநாயக பெருமானுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த மலரை சூட்டி உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாது. எதுவென்றாலும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தாலும் அவை அத்தனையிலும் இருந்து நமக்கான ஒரு வெற்றியை நாம் நிச்சயமாக பெற்றுவிடத்தான் வேண்டும் அல்லவா? நம்முடைய வெற்றி நம்ம கைகளுக்கு வந்து சேரக்கூடிய நேரத்தில் எந்த தருணத்திலும் அதை விட்டுவிட நாம் நினைக்கக்கூடாது. எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு என்னவெல்லாம் வேண்டும் என்று நாம் யோசித்தோமோ அதையெல்லாம் சரியான புரிதல் கொண்டு இந்த நேரத்தில் நீ பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான வாய்ப்புகள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வருகின்ற நேரம், நீ விரும்பியது போல எல்லாமும் உனக்கு கிடைக்க வேண்டிய நேரம். என்ன நடந்தது என்றாலும் அந்த இடத்தில் நாம் நிற்கும் நேரம் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே சரியாக கிடைக்க வேண்டும் அல்லவா? நாம் நமக்குள் கொண்ட புரிதல்கள் தான் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நம்மை வாழ வைக்கும். நமக்குள் கொண்ட மாறுதல்கள் தான் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நம்மை மேன்மைப்படுத்தும். இது யாருக்கு புரிகின்றதோ அவர்கள் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக தனக்காக மாற்றி விடுவார்கள். தனக்குகந்த நேரத்தில் எல்லா விஷயங்களையும் சரியாக பெற்றிடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பல உண்மைகளுக்கும் இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். விநாயக பெருமானினுடைய அருளை ஒருவர் பெறும் பொழுது நிச்சயமாக அவர்கள் விரும்பியது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு கிடைத்தே தீரும் அல்லவா? இந்த ஒரு மலரால் இன்று விநாயக பெருமானினுடைய அருள் மட்டுமல்ல, விஷ்ணு பகவானினுடைய அருள், சிவபெருமானினுடைய அருள், சூரிய பகவானினுடைய அருள் என்று எல்லோருடைய அருளும் உனக்கு நீ கிடைக்க பெறுவாய். இனி எந்த நேரம் என்ன நடந்தது என்றாலும், எந்த தருணம் நமக்கு என்ன கொடுத்தது என்றாலும் அவை அத்தனையிலும் நீ விரும்பியது எல்லாமும் உனக்கே கிடைக்கும்படி நான் செய்துவிட வந்திருக்கின்றேன். எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைக்கின்ற செய்தி அல்ல. ஆனால் உனக்கு என் மூலமாக நிச்சயமாக இது கிடைத்திருக்கிறது என்றால் இதனை நீ சரியான வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இதனை நீ தெளிவுபடுத்தி விட வேண்டும். எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிட்டு கலங்கி நிற்பதை விட நாம் நமக்காக எல்லாவற்றையும் சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நாம் சரியாக அத்தனையையும் உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
வேறொன்றுமல்ல என் குழந்தையே, செம்பருத்தி பூ இன்று நீ விநாயக பெருமானுக்கு சூட்டினால் போதும். அதுபோல அருகம்புல்லையும் விநாயகருக்கு நீ சூட்டினால் போதும். நிச்சயமாக இந்த இரண்டு விஷயங்களும் செம்பருத்தி மலரும் அருகம்புல்லும் விநாயகருக்கு இன்று வைக்கும் பொழுது நிச்சயமாக அத்தனை அருளும் உனக்கு கிடைக்கும். நீ உன் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற சிவபெருமான் கோயிலுக்கோ விஷ்ணு கோவிலுக்கோ சென்று சூரிய பகவானை மனதார நினைத்து வழிபடு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு பல உண்மைகள் கிடைப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் வரும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டங்களில் இருந்து நீ மீண்டு வந்து விடுவாய் அல்லவா? நான் உன்னை விட்டு எங்கும் ஒரு நொடி பொழுதும் செல்ல நினைத்ததில்லை. நான் உன்னை விட்டு ஒரு நொடி பொழுதிலும் எங்கும் சென்று உன்னை காயப்படுத்த எண்ணியது இல்லை. அதனால் இந்த நேரம் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் எனும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அப்பட்டமாக எல்லா விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்லும் பொழுது நீ எதற்காகவும் எண்ணி வருந்திக் கொண்டிருக்க வேண்டாம். எதற்காகவும் எந்த நிலையையும் யோசித்து என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டாம். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து நீ எல்லா விதமான புரிதல்களையும் நிறைவாக பெற்றுக்கொள்ளும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனையும் சரியாக நடக்கும் என்பதனை நீ கவனமாக புரிந்து கொள்வாய். தெளிவான விஷயங்களை இந்த வாழ்க்கை கொடுப்பதை என் பிள்ளை நீ முழுமையாக என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். விநாயக பெருமானை வணங்கும் பொழுது நம்முடைய மனதிற்குள் ஒரு தெளிவான சிந்தனைகள் இருக்க வேண்டும். நம்முடைய மனதிற்குள் ஒரு தெளிவான புரிதல்கள் இருக்க வேண்டும். அது ஒன்றையே நாம் சரியாக நம் வசமாக்கிக் கொள்ள மிக புரிதலை கொண்டு நாம் துணிந்து வர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்றாலும் அந்த நொடியில் இந்த வாழ்க்கையை நீ உன் வசமாக்க முயற்சிகளை செய்கிறாயல்லவா? அப்படித்தான் உனக்காக உன்னை தேடி வருகின்ற தெய்வங்களை எந்த இடத்திலும் என் குழந்தை நீ விட்டு விடாதே.
உன்னை சார்ந்து வருகின்ற எல்லாமும் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் தெய்வத்தின் அருள் உனக்கு முழுமையாக கிடைக்கும். அதனை நீ ஏற்றுக்கொண்டால் அது போதும். அதனை நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். இவை அத்தனையுமே உன்னை சரிப்படுத்தி வாழ வைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயம் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த நிலையில் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திட்டாலும் அவை அத்தனையையும் உனக்கு நல்லபடியாக புரிய வைத்து இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை விஷயங்களிலும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காமல் நின்றால் எதையுமே நாம் சரியாக பெற முடியும் அல்லவா? கலங்கி நின்றால் வருவது கூட நம்மை வந்து தொடாமல் சென்றுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னாலும் நாம் பெறக்கூடிய மகிழ்ச்சி இந்த வாழ்க்கையில் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பது உன்னுடைய மிக முக்கியமான சிந்தனையாக இருக்கட்டும். இனி எந்த இடத்திலும் நீ எதையும் கைவிடாமல் நீ சரியான சிந்தனைகளோடு இருந்து விட்டால் அது போதும். உனக்கு எப்பொழுதுமே நீ ஆசைப்பட்டதை விடவும் சிறப்பான மாற்றங்களும் எதிர்பாராத திருப்பங்களும் நடக்கும். உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டு அடுத்த நிலைக்கு நிச்சயமாக கொண்டு வரும். என்னவென்றும் ஏதுவென்றும் உன்னை நிச்சயமாக உணர்த்தி இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காது நீ எதையும் செய்தால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளும் நல்லதும் நடக்கும். விநாயக பெருமானினுடைய அருளை இன்று நீ பெற்றுக்கொண்டால் அது உன் வாழ்க்கையில் மிக பெரிய அதிசயங்களை நிகழ்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த புரிதலோடு எப்பொழுதும் என் குழந்தை நீ பேரானந்தம் கொண்டு வாழ வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இந்த எண்ணங்களோடு என் பிள்ளை நீ சரியாக உன் வாழ்க்கையை வாழ்ந்து விட்டால் அது போதும். இனி எல்லாமும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். இனி எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக தெளிவுபடுத்தி உண்மையை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கிறேன் எப்பொழுதும் உனக்காக. உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கிறேன். இனி எதற்கும் என் பிள்ளை நீ வருந்தி தவிக்காதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.